நான் வந்து சில்க் வில்லேஜோடைய ஃபவுண்டர். இப்போ நாங்கள் SilkVillage என்ன செய்யுதுன்னா, நிறைய உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் நாங்கள் இன்ட்ரொடக்ஷன் பண்ணுறோம். இதான ஸ்பெஷல் ஸ்கீம். அது மாதிரி எங்களுக்கு WSCலேருந்து பயங்கரமான சப்போர்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் எங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டு, சேலம் சென்ட்ரல் போர்டு பயங்கரமான சப்போர்ட்டு. அது அவங்களுடைய சப்போர்ட் பண்ணால எங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய நிறைய பிரமிப்பாக இருக்குது எங்களுக்கு. என்னென்னா நிறைய படித்த எம்எஸ்சி டெக்னாலஜி பெரிய படித்தவங்களாக வர்றது எனக்கு பயங்கர வியப்பாக இருக்குது. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 90% மானியம்லாம் கொடுக்கறதுனால எங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அவங்கள நாங்கள் மறக்க முடியாது. அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் சரி, இது சேலம் WSC அவங்களுக்கு எங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். அதே மாதிரி இப்போ நாங்கள் வந்து புது முயற்சி என்னென்னா, ஒரு இந்த இன்ஸ்டியூட்டை வந்து ஒரு ஐஐடிக்கு ஈக்குவலாக நாங்கள் வந்து ஏஐலாம் நாங்கள் வந்து இன்ட்ரொடக்ஷன் பண்ண போகிறோம். அது எங்களுக்கு பெரிய ஐடியில் வேலை பார்க்குறவங்களாம் வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்கே நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. அதுவே எங்களுக்கு பிரமிப்பாக இருக்குது. நிறைய எப்படின்னா இவங்களை நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான லிங்க்லாம் வந்து எங்களுக்கு நாங்களே ட்ரைனிங் கொடுத்து 13 ஏக்கரில் மிக பிரம்மாண்டமான ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனிலேருந்து மேனுஃபேக்சர்லேருந்து நேச்சுரல் டைலேருந்து நாங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வரோம். ஒரே கூரையில் கொண்டு வரோம். எங்களுக்கு வந்து ஒரு பெரிய எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் ஒரு எக்ஸ்போர்ட் கான்டாக்டு, அதே மாதிரி ஒரு தொழில் அதிபராக வாய்ப்பு நிறைய இருக்குது.